தகவல் அறிவோம் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலிக்கொடி செய்து கொள்ளவும் இன்றை நாடுங்கள். ஜோசப் ஸ்ட்ராஸில் அமைந்துள்ள ரவி கோல்ட் ஜுவல்லரி 079 615 78 50. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்களோடு இணைஞ்சிருக்கிறதுல பெருமகிழ்ச்சியா இருக்கு. சுவிட்சர்லாந்து சம்பந்தமாகவே, அதுவும் சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு ரொம்பவே பேருதவியா இருக்கக்கூடிய ஒரு எபிசோடா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இன்றைய நாள்லையும் இந்த பொது போக்குவரத்தோட ரிலவெண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் எடுத்திருக்கிறோம். இந்த வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு ரொம்பவே கவனத்தோட இருக்கணும்ன்றதுக்கான எபிசோடா தான் இது இருக்க போகுது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, அதிகப்படியாகவே வாகன விபத்துகள் வந்து தற்போது சுவிட்சர்லாந்துல அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தரவுகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனால சட்ட விதிமுறைகள் மீறப்படுகிறதா, அதனாலதான் இந்த விஷயங்கள் எல்லாம் கூடுதலாக விபத்தாக மாறுகிறதா என்கின்ற மிக பெரும் கேள்வியும் இருக்கு. அதற்கான விடையும் அதுல தான் தங்கி இருக்கு. அதனால இதை நீங்க விடையான ஒரு வீடியோவாக பார்த்துக் கொள்ளணும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துக் கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்து பொறுத்த வரைக்கும் வாகன ஓட்டிகளுக்கு ஏன் எல்லா நாடுகளை எடுத்துக்கிட்டாலும் பல்வேறு விதிகள் சட்டங்களாகவே இருக்குது, மிகவும் இறுக்கமாகவும் இருக்குன்ற எல்லாருக்குமே தெரியும். ஆனா வாகனத்தை ஓட்டுறவங்க வீதிகள்ல செய்யக்கூடாத பல விஷயங்களும் எழுதப்படாத சட்டமாகவே இருக்குதுங்க சுவிட்சர்லாந்துல. அது இப்பவும் பின்பற்றப்படுகின்ற விஷயமாகவே இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். தெரியாதவங்களுக்கு இது மிக முக்கியமான எபிசோடா இருக்க போகுது. முக்கியமா போக்குவரத்து நெரிசல் என்ற விஷயத்தை நாங்க முதல்ல எடுத்துக்கலாம். நீங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றது பலருக்கு தெரியாதுங்க. அதனாலதான் அந்த நேரங்கள்ல அவங்களுக்கு அபராதமும் தண்டனையுமே ஓட்டுநர் உரிமத்தையும் இழக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு தள்ளப்படுறாங்க. அது பற்றிய விஷயங்களையும் இதுக்குள்ள நாங்க உள்ளடக்கி இருக்கோம். நெடுஞ்சாலை அதிவேக பாதை அப்படின்னு சொன்னாலே அது வாகனங்கள் மாத்திரம்தான் பயணிக்கக்கூடியது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பாதசாரிகள் சாதாரணமான வீதிகள், அதாவது பாதசாரி கடவைகள் மூலமாக செல்லக்கூடிய வீதிகளாக இதை பயன்படுத்த முடியாது. போக்குவரத்து எந்த அளவுக்கு நெரிசலோ ஸ்தம்பித்து போய் இருந்தாலும் வாகனத்துல போறவங்க வாகனத்துல தான் போகலாம். வீதியால நடந்து போகிறதுக்கு அனுமதியே கிடையாது. இதை செய்கிறவங்களுக்கு 20 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு எழுதப்படாத சட்டமாகவே இருக்குதுங்க. அடுத்ததான் இந்த வாகனத்தை ஓட்டுறவங்க நிச்சயமாகவே அவங்களுடைய சீட் பெல்ட் அணிகிறது ரொம்பவே கட்டாயம் தானே. அது நெடுஞ்சாலைகளுக்கு என்ன விதிவிலக்காகவா இருக்க போகுது? சட்டப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா சீட் பெல்ட் அணிகிறது அந்த பயணத்தினுடைய ஒரு பகுதியாகவே சொல்லப்படுதுங்க. இப்படி வாகனத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே சீட் பெல்ட் போட்டிருக்காங்களா அப்படின்றத போலீசார் கவனிக்காட்டியும் பெல்ட்டை நீங்க அணியாம போயிட்டு பிடிபட்டீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, 60 பிராங்குகள் நீங்க அபராதம் செலுத்த வேண்டிய கடப்பாடுக்குள்ள தள்ளப்பட்டிருப்பீங்க. அடுத்ததா போக்குவரத்து ஸ்தம்பித்து போயிருக்குன்னு வைங்க. போலீஸ், ஆம்புலன்ஸ், அதே போல தீயணைப்பு படை போன்ற அவசர வாகனங்களும் அதுக்குள்ள நுழைஞ்சிருக்கலாம். அதுக்காக அவசர பாதையை நாம உருவாக்க வேண்டி வரும் எல்லா வாகனதாரர்களும். இந்த அவசர பாதை எப்படி உருவாக்கப்பட வேணும் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட நெடுஞ்சாலையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வலதாகவும் இடதாகவும் உங்களுடைய வாகனங்களை நிப்பாட்டி வைக்க வேண்டும். இடையில அந்த ஆம்புலன்ஸ், தீயணைப்பு படையினுடைய வாகனங்கள் செல்லக்கூடிய அந்த இடைவெளி இருக்க வேண்டும். இப்படி நீங்க அந்த வாகனத்துக்கான இடைவெளியை கொடுக்கல, விதியை மீறினீங்க அப்படின்னா 100 பிராங்குகள் உங்களுக்கு அபராதமா விதிக்கப்பட போகுது. இப்படி பாரியதொரு போக்குவரத்து நெரிசல்ல மாட்டி நீண்ட நேரமா அதே இடத்துல நின்னா நிச்சயமா சலிப்புத்தன்மை யாருக்கு தான் வராம இருக்க போகுது. அப்படி வந்ததுமே கோபமும் சேர்ந்து வந்துடும். நீங்க அதனால ஹார்ன் எல்லாம் அடிக்கவே கூடாது, அதுக்கு அனுமதியே கிடையாது. அப்படி நீங்க ஹார்ன் அடிக்கீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, 40 பிராங்குகள் உங்களுக்கு அபராதமா விதிக்கப்படுங்க. நீங்க தான் ஹார்ன் அடிச்சீங்க அப்படின்னு சொன்னா காவல்துறை இதை உங்களுக்காக அபராதமா விதிக்கலாம். அத்தோட நீங்க போக்குவரத்து நெரிசல்ல மாட்டிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, எப்பவுமே மற்றையவங்களுக்கு நாம முன்னுதாரணமா இருக்கணும் இல்லையா? அதனால இந்த வீதியை பயன்படுத்தக்கூடிய மற்றைய பயனர்களுக்கும் நிச்சயமாக அபாய விளக்குகளை இயக்கப்பட்டு நாம எச்சரிக்கை கொடுக்கணும் என்றது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதனோடு சேர்த்து இப்பதான் முக்கியமான விஷயத்துக்கு வரப்போறோம். பாரிய சுமையோடு நாம எப்போதுமே பயணிச்சுக்கிட்டு இருப்போம். அதனால சில விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை மறந்துடுவோம். அதாவது நம்ம பயணிச்சிட்டு இருக்கும் போது வாகனத்தினுடைய ஃபியூவல் டேங்கையே மறந்துடுவாங்க. அதாவது எரிபொருள் தொட்டி முழுமையா இருக்கா அல்லது அரைவாசி தான் இருக்கா, காவாசி தான் இருக்கா அப்படின்றத வாகனத்துல பயணிச்சிட்டு இருக்கும் போது இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை நாம மறந்துடுவோம், அவதானிக்காமலேயே விட்டுடுவோம். அப்படி வாகனம் ஓடிட்டு இருக்கும் போது ஃபியூவல் இல்லாம இடையில நின்னுடுச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, அதுக்கும் அபராதம் விதிக்கலாம் அப்படின்னு அங்கு எழுதப்படாத சட்டம் இருக்குதுங்க. அது நம்மளுடைய கவனக்குறைவு தான் அப்படின்னு கணக்குல எடுக்கிறாங்க. அதுக்குத்தான் செயற்பாட்டு அபராதம் விதிக்கப்படுதாம். அது 120 பிராங்குகள் அபராதமா இருக்குமாம். அத்தோட அதிவேக பாதையில நம்ம கவனிக்காம வாகனத்தை நிப்பாட்டவும் முடியாது. அப்படி நிப்பாட்டினா அபராதம் கிடையாது, நம்மளுடைய ஓட்டுநர் உரிமத்தையே இழக்கக்கூடிய துர்ப்பாக்கிய நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடலாம். அந்த விளைவையும் நாம தான் சந்திக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, போக்குவரத்து நெரிசலா இருக்கு. வாகனத்தை ஓட்டுன ஒருத்தர் வேகமான பாதையில அந்த வாகனத்தை விட்டுட்டு போறாரு. அவர் நடந்து எப்படியாவது வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும் என்ற கவலையில அவர் அந்த வாகனத்தை விட்டுட்டு போறாரு. ஆனா அவர் ஓட்டுநர் உரிமத்தையே இழந்தாருங்க. இதுக்கப்புறமாக தனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி பெடரல் நீதிமன்றத்துக்கு அவர் போறாரு. அவர் அங்க என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, போக்குவரத்து நெரிசல் நீங்கிறதுக்கு முன்னாடி சரியான நேரத்தில் நான் காருக்கு திரும்பி போயிட்டேன் அப்படின்னு வாதிடுறாரு. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? வேகமான பாதையில வாகனத்தை நிப்பாட்ட முடியாது, நீங்க அந்த வாகனத்தை நிப்பாட்டி இருக்கீங்க, பின்பக்கமாக வரக்கூடிய வாகனங்கள் அதுல மோதி பாரிய விபத்துகள் ஏற்படலாம், நீங்க செஞ்சது சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சுட்டி காட்டுது. இதனால அவருடைய ஓட்டுநர் உரிமமும் இழக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதனால நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய விதிகள் இருக்கு இல்லையா, போக்குவரத்து நெரிசலா இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி எப்போதுமே அது சமமாத்தான் மதிக்கப்பட வேண்டும், எல்லா ஓட்டுநர்களுக்கும் பொருந்தும் அப்படின்றது எப்போதுமே நாம மறந்துவிடக் கூடாது. இப்படி எழுதப்படாத சட்ட விதிகள் இருக்கு இல்லையா, நிச்சயமாகவே எப்பவுமே பயனர்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துற விஷயங்கள் காரணிகளாகவே அமையுதுங்க. இதனால அபராதம் விதிக்கப்படுறதிலிருந்தும் ஆபத்தான விபத்துகள் ஏற்படுற சூழ்நிலைகள்ல இருந்து நாம தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாகவே நெடுஞ்சாலை விதிகளை பின்பற்றியே ஆகணும். அத்தோட எப்போதுமே நம்மளுடைய வாகனத்துல ஃபியூவல் டேங்க் ஃபுல்லா இருக்கா, பேட்டரி என்ன மாதிரி இருக்குது, என்ன நிலையில இருக்குது அப்படின்றத உறுதி செஞ்சுட்டு நாம பயணிச்சோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமாகவே இப்படியான ஓட்டுநர் உரிமம் இழக்கப்படுறது, ஏன் பாரியதொரு அபராதம் விதிக்கப்படுற குற்றங்கள்ல இருந்து நாம தப்பிச்சு கொள்ளலாம், அதிலிருந்து விடுபடலாம் என்றுதான் முக்கியமானது. அதை நினைவிலையும் கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.